Welcome friends, welcome to GEM T N P S C. நம்மளை வந்து தமிழை நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து ஒலி மரபு, வினை மரபு, அடுத்தது வந்து ஊர் பெயர்களின் மரபு, இதெல்லாமே டெஸ்ட்டு பார்த்துருக்கோம். கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப்மே வந்து டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து டாபிக் கலைச்சொற்கள் டாபிக் பார்ப்போம். கலைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? பத்து மார்க் இதுலேருந்து கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிக்ஸ்த்து வந்து டுவெல்த்து வரையும் இருக்க மொத்த கலைச்சொற்களுமே வந்து பார்ட் பார்ட்டாக பார்ப்போம். ஒரே வீடியோவில் பார்க்க முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து டென்த்து புக்கில் இருக்க மொத்த கலைச்சொற்கள், புது புக்கில் இருக்க மொத்த கலைச்சொற்களும் பார்ப்போம். இதுக்கான லாஸ்ட் வரையும் பாருங்கள், பின்ன லாஸ்ட்டில் ரிவிஷனும் பார்த்துடலாம். ப்ளஸ் வந்து பிடிஎஃப்மே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், சரிங்களா? டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெஸ்ட்டு போட போடும்போது தான் நம்ம ப படிச்சிருக்கிறது எந்த அளவுக்கு நம்ம சரியாக படிச்சிருக்கோம், மிஸ்டேக் பண்ண மாட்டோமா, எக்ஸாமில் கரெக்டாக தெளிவாக ஆன்சர் பண்ண பயம் வரக்கூடாதுன்னா டெஸ்ட்டு நம்ம நிறைய அட்டன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துடலாம். கலைச்சொற்கள். வவ்வல். வவ்வல்னா என்னது? வவ்வல்னா வந்து உயிரெழுத்து ஆன்சர். அடுத்த செகண்ட் கொஸ்டின் கலைச்சொல் மோனோலிங்குவல். விடை வந்து மோனோலிங்குவல் விடை ஆப்ஷன் டி ஒரு மொழி. அடுத்தது கான்சனன்ட். கான்சனன்ட்னா விடை மெய்யெழுத்து. ஸ்டோம் ஆன்சர் ஸ்டோம்னா புயல். அடுத்த கொஸ்டின் கலை ஹோமோகிராஃப். ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. டொர்னாடோ. டொர்னாடோ அப்படின்னா விடை சூறாவளி. டெம்பஸ்ட். டெம்பஸ்ட்னா விடை பெருங்காற்று. கலைச்சொல். அடுத்தது லேண்ட் பிரீஸ். லேண்ட் பிரீஸ் விடை வந்து நிலக்காற்று. சீ பிரீஸ் விடை கடல் காற்று. கலைச்சொல். அடுத்து வேர்ல்ட் வைண்ட் வந்து விடை சுழல் காற்று. Classical literature. Classical literature answer வந்து செவ்விலக்கியம். ஃபோல்க் லிட்ரேச்சர் விடை நாட்டுப்புற இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் விடை நவீன இலக்கியம். அல்ட்ராவயலட் ரேஸ் விடை புற ஊதா கதிர்கள். எம்பலம் விடை எம்பலம் சின்னம் விடை. மித் விடை எம்ஒய் டிஹெச் மித் வந்து தொன்மம்.
அடுத்த கொஸ்டின் கில்டு. விடை கில்டுனா வணிகக்குழு. கலைச்சொல்லாடி டாக்குமெண்ட். விடை டாக்குமெண்ட் ஆவணம். ஆர்டிஃபேக்ட்ஸ். விடை ஆர்டிஃபேக்ட். ஆர்டிஃபேக்ட்னா விடை வந்து கலை படைப்பு. அடுத்த கொஸ்டின் டெரிட்டரி. விடை நிலப்பகுதி. கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ். பவுண்ட்ரிஸ்னால என்னது? எல்லை இல்லையா? பண்பாட்டு எல்லை. கேபினெட். கேபினெட்னா உங்களுக்கு தெரியும், விடை அமைச்சரவை. ரினைசன்ஸ். ரினைசன்ஸ்னா என்ன? இங்கே தான் நிறைய பேர் க கன்ஃபியூஷனாக இருக்கும், தப்பு பண்ணுவாங்க. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சியாக மீட்டுருவாக்குமா? ஆன்சர் விடை வந்து மறுமலர்ச்சி, ரினைசன்ஸ். ஃபிலாசபர். ஃபிலாசபரை விடை வந்து மெய்யியலாளர். எபிக் லிட்ரேச்சர் விடை வந்து எபிக் வந்து காப்பிய இலக்கியம். அடுத்த கொஸ்டின் தீசிஸ். தீசிஸ்னா விடை ஆய்வேடு. பேட்டன்ட். பேட்டன்ட்னா காப்புரிமை. கன்சுலேட். கன்சுலேட் விடை துணை தூதரகம். ஏன்சியன்ட் லிட்ரேச்சர். ஏன்சியன்ட் லிட்ரேச்சர்னா என்னென்னா விடை பண்டைய இலக்கியம். பயோடெக்னாலஜி விடை உயிரி தொழில்நுட்பம். இரிகேஷன் விடை பாசனம். இரிகேஷன்னா பாசனம். இன்டலெக்சுவல் விடை அறிவாளர். சிம்பாலிசம் விடை குறியீட்டியல். சிம்பாலிசம் எழுதிட்டோம், பார்த்துட்டோம். சிம்பாலிசம் பார்த்துட்டோம். அடுத்தது அஸ்த டெர்மினாலஜி. டெர்மினாலஜி ஆன்சர் வந்து கலைச்சொல். காஸ்மிக் ரேஸ் விடை விண்வெளி கதிர்கள். அஸ்தட்டிக்ஸ் விடை அழகியல். ரிவைவலிசம். ரிவைவலிசம் விடை மீட்டுருவாக்கம். ரினைசன்ஸ்னா தான் மறுமலர்ச்சி, ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம். அடுத்த கொஸ்டின் கல்ச்சுரல் வேல்யூஸ். கல்ச்சுரல் பவுண்ட்ரினா எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். நானோ டெக்னாலஜி நானோ டெக்னாலஜி விடை மீனுன் தொழில்நுட்பம். லாஸ்ட் கொஸ்டின் ஹியூமானிசம். ஹியூமானிசம்னா ஹியூமானிசம் மனிதநேயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாற்பது கொஸ்டின் பார்த்துட்டோம். ஸ்கூல் டென்த்து புக்கில் இருக்க மொத்தமாக கலைச்சொல்லறிவுமே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். கன்சுலேட்னா துணை தூதரகம், பேட்டர்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்டுனா வணிகக்குழு, இரிகேஷனா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி, vowel, consonant, homograph, monolingual, conversation, discussion, emblem, thesis, intellectual, சிம்பாலிசம்னா குறியீட்டியல். So எல்லாமே கொடுத்துருக்கோம் பாருங்கள். சரிங்களா? ஒரே இடத்துலையும் படிச்சுக்கலாம். கலைச்சொல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் மாற்றி செவ்விலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சரா இல்லை காப்பி இலக்கியம்னா வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சரா அப்படி கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்னா நிறைய வாட்டி திரும்ப திரும்ப படித்து ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் இதுக்கான கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். Thank you friends.